மீண்டும் பிறந்தாய். ஐயரே, இல்லை என்றும் வரவாறு வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியம் மகாதேவப்பட்டணம் அரசு மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பாக மிஷன் இயற்கை செயல் திட்டம் 2024 மற்றும் 25 கல்வியாண்டில் திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சென்ற பதிவில் தணிக்கை செய்யப்பட்டு பள்ளிக்கூடத்தில் தேசிய பசுமைப்படை சார்பாக என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வருகிற பதிவிலிருந்து, இந்த பதிவிலிருந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக ஒரு ஒரு பதிவாக வந்து போட இருக்கிறோம். அதில் முதலாவதாக இப்பொழுது வந்து ஒரு சிறிய பூந்தோட்டம். நான் பூக்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். சங்க காலத்திலிருந்தே மலர்களோடு நாம் வந்து தொடர்புடையவர்கள் தான். மங்களமான நிகழ்ச்சிகள் மற்றும் அமங்கலமான நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே மலர்களை நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். சங்க காலத்தில் வந்து குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிற நூலில் கபிலர் அவர்களால 99 மலர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே போல் வந்து இந்த புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற நூலில் கூட வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை என்று சொல்லக்கூடிய மலர்களை பற்றியும் பேசியிருப்பாங்க. இன்றைக்கு வந்து மலர் மருத்துவம் என்றே ஒரு தனி மருத்துவ முறையே வந்து உருவாகி இருக்கிறது. இந்த மலர்கள் கண்ணுக்கு வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் கூட அது பல வகையில் மனிதர்களுக்கு மருத்துவமாகவும் இன்னைக்கு வந்து பயன்படுகிறது. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சிறிய அளவு கொடி கம்பத்துக்கு கீழே வந்து மலர்களை வந்து மலர் செடிகளை பூச்செடிகளை வந்து நடலாம் அப்படின்னு இருக்கிறோம். கொடி கம்பத்துக்கு மேலே தேசிய கொடி மலரும், கொடிக்கம்பத்துக்கு கீழே மலர்களெல்லாம் வந்து மலரும். இப்போ இந்த இடத்த காட்டு, இதை எடுத்து இந்த கொடி கம்பத்துக்கும் கீழே தான் ஃபுல்லாக கவர் பண்ணி கிட்ட வராது. இந்த கொடி கம்பத்துக்கும் கீழே தான் நாங்கள் வந்து மலர்கள், பல வகையான வண்ண மலர்களை வந்து வைக்க போகிறோம். இப்போ மலர்களை வேலை பார்க்கும் பொழுதும் அடுத்தது மலர்களை வைத்த பிறகு என்னென்ன மலர்கள் நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை உங்களுக்கு வந்து பதிவிடுறோம்.
ஏ நாய
ஸ்ரீராம் தனேஷ் இங்கே பாருங்க. கிஷோர், கோகுல். இப்போ வந்து இந்த புல்லெல்லாம் களை எடுக்கப்பட்டு நல்லா அதை கொத்தி நல்லா அழகான ஒரு நிலமாக மாற்றப்பட்டாச்சு. இப்போ வந்து செடி வைக்க போகிறோம் அதில். இப்போ வந்து நம்முடைய பள்ளிக்கூடத்தில் இந்த பூச்செடி வந்து வச்சாச்சு. ஒரு 30 வகையான பூச்செடி வந்து வச்சுருக்கிறோம். ஒரு 3 வகையான டிசம்பர், கனகாமரம், ரோஜா செடி அப்படின்னு. இப்போ அதில் என்னென்ன செடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே காட்டுப்பாரு வரிசையா, அப்படியே மெதுவாக காட்டிட்டு போ. அதோட ஒன்றா முடிச்சிரு. இந்த இடம் 11ஆம் வகுப்புக்கும் வாசலில் அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, இட்லி பூ, இது மூணும் வந்து வகுப்பறைக்கு முன்னாடி.